ஆர்ப்பாட்டம் சென்னையிலே ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று வருவோம் தோழர்களே. இறுதி வெற்றி நமது. தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வு சங்கம், தமிழக சங்கம், அரசு ஊழியர் சங்கம், தோழமை சங்க ஒற்றுமை, தோழமை சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க.
தோழர் டேனியல் ஜெய்சிங் அவர்களுக்கு வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக்
தோழர்களே, இந்த இருபது அம்ச கோரிக்கை கோரிக்கையினுடைய சாராம்சத்தை விளக்கி இதுவரையில் பல்வேறு தோழமை சங்கங்களும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய முன்னாள் பின்னால் மாநில தலைவர்களும் வாழ்த்தி பேசியிருக்கிறார்கள். இந்த கோரிக்கையின் மீது அரசு தன்னுடைய கருத்தை என்னவாக கூற இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில துணைத் தலைவர் திரு சித்திரைச்செல்வன் அவர்கள் மூவரும் கோட்டைக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வரும் வரையில் இந்த பேரணிக்காக வந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆய்வக நுட்பனர்களும் பொறுமை காத்து அமைதியாக இங்கேயே அமர்ந்திருக்குமாறு கேட்டுக்கொண்டு இறுதியாக நன்றி உரை தோழர் சங்கர் அவர்கள் நிகழ்த்துவார்கள்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த பேரணி ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்திய மாநில தலைவர் தோழர் செல்வராணி அவர்களே, பேரணி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றிய முன்னாள் மாநில அரசு சங்கத்தின் மேனாள் மாநில தலைவர் தோழர் அன்பரசு அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற தோழர் அன்பழகன் அவர்களே, தோழர் சித்திரை செல்வன் அவர்களே, தோழர் கணேஷ்ராம் அவர்களே, தோழர் பரமசிவம் அவர்களே, தோழர் ரவிச்சந்திரன் அவர்களே, மாநில துணைத் தலைவர்கள் தோழர் முருகானந்தம் அவர்களே, ஏழுமலை அவர்களே, தோழர் கோபி அவர்களே, கோபிநாதன் அவர்களே, தோழர் பன்னீர்செல்வம் அவர்களே, தோழர் நரேஷ் அவர்களே, கோரிக்கை விளக்குரையாற்றிய தோழர் பார்த்தசாரதி அவர்களே மற்றும் தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தோழர் விஜயகுமாரன் அவர்களே, தமிழ்நாடு மருத்துவ நிர்வாக ஊழியர் சங்கத்தின் மாநில தலைவர் தோழர் எம் பி விவேகானந்தன் அவர்களே, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க வடசென்னை மாவட்ட தலைவர் செயலாளர் தோழர் அந்தோணிசாமி அவர்களே, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் தென்சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் முத்துக்குமார் சாமிவேல் அவர்களே, தமிழ்நாடு எம்ஆர்பி செவிலியர் சங்க மாநில தலைவர் தோழர் சுபின் அவர்களே, சிறப்புரை நம்முடைய சி- சிறப்புரையாற்றிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மேனாள் மாநில துணைத் தலைவர் கே எம் தியாகராஜன் அவர்களே, தமிழ்நாடு அரசு ஆய்வு நுட்ப சங்கத்தின் மேனாள் மாநில பொதுச் செயலாளர் தோழர் சுகுமார் அவர்களே, நிறைவுரையாற்றிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் பொறுப்பு தலைவர் தோழர் டேனி.
கோட்டை நோக்கி பேரணி. வெல்லட்டும், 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 சிறக்கட்டும். தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வு நுட்ப சங்கத்தின் கோட்டை நோக்கி பேரணி, ஆர்ப்பாட்ட பேரணி. வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. பேச்சுவார்த்தை மூலமாக சங்க தலைவர்கள் அழைத்து பேசி, பேச்சுவார்த்தை மூலமாக சங்க தலைவர் அழைத்து பேசி இருபது அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு, மாநில அரசு, நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. அரசு மருத்துவமனைகள், மருத்துவ கல்லூரிகள், மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகள், லட்சக்கணக்கான காலி பணியிடங்கள், ஆயிரக்கணக்கான காலி பணியிடங்கள், ஆயிரம் நுட்ப பணியிடங்கள், காலி பணியிடங்கள் ஏராளம். காலி பணியிடங்களை கால முறை ஊதியத்தில் நிரப்பிடுக, நிரப்பிடுக. மருத்துவமனையில் வரும் நோயாளிகள், மருத்துவமனைகள் நோயாளிகளின் நோயாளிகளின் எண்ணிக்கைப்ப, பரிசோதனையின் எண்ணிக்கைக்கேற்ப கூடுதலான பணியிடங்களை, ஆயிரம் முப்பது பணியிடங்களை நிரப்பிடுக, நிரப்பிடுக. தமிழக அரசு, மாநில அரசு, ஊழியர்களை பாதிக்கின்ற, ஊழியர்களை பாதிக்கின்ற, ஊழியர்களை வஞ்சிக்கின்ற புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், உடனடியாக ரத்து செய். இதுவும் எங்கள் கோரிக்கை. தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, அனைத்து மருத்துவக் கல்லூரிகளும், மாவட்ட மருத்துவமனைகளும், மாவட்ட மருத்துவமனைகளும் நாற்பது சதவீத கிரேட் டூ, நாற்பது சதவீத கிரேட் டூ, கிரேட் டூ பணியிடங்களை கிரேட் ஒன் பணியிடங்களாக தரம் உயர்த்து, தரம் உயர்த்து. தமிழக அரசு, மாநில அரசு, அரசாணை பதினைந்து எழுபத்தி ஏழு பதினைந்து எழுபத்தி ஏழு பணியமர்த்தப்பட்ட ஆய்வக நுட்பங்களை பணி வரன்முறை செய்து பணி வரன்முறை செய்து இரண்டாயிரத்தி ரெண்டு முதல் ஜிபிஎஃப்ஐ நடைமுறைப்படுத்து, ஜிபிஎஃப்ஐ நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு, மாநில அரசு, ஈரோடு ஐஆர்டி, ஈரோடு ஐஆர்டி மருத்துவமனை ஆய்வு நுட்பங்களுக்கு, மருத்துவமனை ஆய்வு நுட்பங்களுக்கு, ஓய்வு பெற்ற ஆய்வு நுட்பங்களுக்கு, அனைத்து அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் வழங்குவது போல் ஓய்வூதிய பலன்களை உடனடியாக வழங்கிடுக. இதுவும் எங்கள் கோரிக்கை. தமிழக அரசு, மாநில அரசு, அரசு துறையில் ஏராளம், காலி பணிகள் ஏராளம், லட்சக்கணக்கான காலி பணிகள் கைவிடுக.